Aadi பதினெட்டு பெருக்கு அன்று தாலி கயிறு மாற்றும் போது இதை மட்டும் மறக்காதீங்க. ஆடிப்பெருக்கு என்பது ஆடி மாதம் பதினெட்டாம் நாள் கொண்டாடப்படும் பண்டிகை. கிராம பகுதிகளில் இதனை ஆடி பதினெட்டாம் பெருக்கு என்றும் வழிபடுகின்றனர். ஆடி மாதம் என்றாலே அம்மனுக்கு உரிய மாதமாக கருதப்படுகிறது. இம்மாதம் முழுவதும் பக்தர்களுக்கு வேண்டிய வரத்தை அம்மன் அருள்வாள். அதுவும் குறிப்பாக ஆடி பதினெட்டாம் நாள் அன்று சுமங்கலி பெண்கள் தாலி கயிறு மாற்றுவது மிகவும் விசேஷமாக கருதப்படுகிறது. மேலும் ஆடி பெருக்கு அன்று எது வாங்கினாலும் அது பெருகும் என்பது நம்பிக்கை. இந்த ஆண்டு ஆடி பதினெட்டு ஆகஸ்ட் மூன்றாம் தேதி சனிக்கிழமை அன்று வருகிறது. இந்த சிறப்பு நாளில் பின்பற்ற வேண்டிய சில முக்கிய விஷயங்கள் இருக்கின்றன. பூஜை வழிபாடு சிறப்புகள் பலன்கள் அனைத்தும் அவசியம் தெரிந்து கொள்ளுங்கள். ஓம் நமசிவாய வாழ்க. நமது காணொளிகளை தொடர்ந்து காணுங்கள். மேலும் மறக்காமல் லைக் கமெண்ட் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஆடிப்பெருக்கு பெருக்கத்திற்குரிய நாள் என்பதால் இந்த நாளில் தங்கம் போன்ற மங்கள பொருட்கள் வாங்குவது, தாலி சரடு மாற்றுவது, தாலி பெருக்கி கோர்ப்பது, சோத்துக்கள் வாங்குவது, புதிய முதலீடுகள் செய்வது, வியாபார பேச்சுவார்த்தைகளை துவக்குவது ஆகியவற்றை செய்வது உண்டு. ஆடிப்பெருக்கு அன்று முதலில் மஞ்சளில் பிள்ளையார் செய்ய வேண்டும். ஏனெனில் எந்த ஒரு நல்ல காரியத்தையும் செய்யும் போது மஞ்சளில் பிள்ளையார் செய்து அதை வழிபட்டால் செய்யும் காரியம் வெற்றி பெறும் என்பது ஐதீகம். பிறகு பிள்ளையாரை வணங்கி நெய்வேதியம் படைத்து வழிபடுங்கள். அதுபோல ஆடிப்பெருக்கு அன்று தாலி கயிறு மாற்றுவது மிகவும் விசேஷமாக கருதப்படுகிறது. எனவே நீங்கள் தாலி சரடு அணிந்து இருந்தால் கூட அதில் சிறிது அளவு மஞ்சள் கயிறு கட்ட வேண்டும். ஒருவேளை உங்களது தாலி சரடில் ஏற்கனவே கயிறு இருந்தால் அதை ஆடிப்பெருக்கு அன்று மாற்றிக்கொள்ளுங்கள். மேலும் இந்த நாளில் புதிய தாலி சரடு அணியலாம். அதேபோல் திருமணமாகாத கன்னிப் பெண்களும் தங்களுக்கு விரைவில் நல்ல கணவர் அமைய வேண்டும் என நீர்மகளை வழிபட்டு மஞ்சள் கயிறு கழுத்தில் அணிந்து கொண்டால் நல்லது. தமிழக மக்களால் கொண்டாப்படும் ஆடிப்பெருக்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் ஆகஸ்ட் மூன்றாம் தேதி சனிக்கிழமையன்று வருகிறது. அன்று பிற்பகல் வரை புனர்பூசம் நட்சத்திரமும் பிறகு பூசம் நட்சத்திரமும் வருகிறது. அன்று காலை ஏழு மணி நாற்பத்தைந்து முதல் எட்டு மணி நாற்பத்தைந்து வரை மட்டுமே நல்ல நேரம் உள்ளது. மாலையில் நான்கு மணி நாற்பத்தைந்து முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து வரை நல்ல நேரம் உள்ளது. அதன் பிறகு அமாவாசை திதி துவங்கி விடுகிறது. எனவே இதுவே தாலி கயிற்றை மாற்ற உகந்த நேரம் ஆகும்.
இந்த நேரம் தவிர மற்ற நேரங்களில் தாலி கயிறு மாற்றுவது உகந்ததல்ல என்று கருதப்படுகிறது. ஆடிப்பெருக்கு அன்று தாலி கயிறு மாற்றினால் கணவரின் ஆயுள் அதிகரிக்கும் என்பது ஐதீகம். முக்கியமாக ஆடிப்பெருக்கு அன்று சுமங்கலி பெண்கள் மஞ்சள், குங்குமம், வளையல், பூ, பொட்டு போன்ற மங்கள பொருட்களை தாம்பூல தட்டில் தட்டில் வைத்து சுமார் மூன்று அல்லது ஐந்து பேருக்கு கொடுக்க வேண்டும். இப்படி செய்வதன் மூலம் குலம் விருத்தியடையும் என்பது நம்பிக்கை. ஆடிப்பெருக்கு அன்று அரிசி, பருப்பு, உப்பு, புளி, மிளகாய், வத்தல், எண்ணெய் போன்ற பொருட்களை முன்கூட்டியே வாங்கி நிரப்பி வைத்து விடுங்கள். குண்டு மஞ்சள் ஆடிப்பெருக்கு அன்று வாங்க வேண்டிய முக்கியமான பொருட்களில் ஒன்றாகும். ஆடிப்பெருக்கு அன்று எதை வாங்கினாலும் அது பன்மடங்கு பெருகும் என்பது ஐதீகம். எனவே உங்களால் முடிந்த அளவிற்கு பொருட்களை வாங்கி வீட்டில் வையுங்கள். பணவசதி உள்ளவர்கள் பொன்னும் பொருளும் வாங்குவார்கள். ஒருவேளை உங்களால் பொன்னும் பொருளும் வாங்க முடியாவிட்டால் அதற்கு இணையான பலன்களை தரும் குண்டு மஞ்சளை வாங்க மறக்காதீர்கள். அன்றைய தினத்தில் அருகில் உள்ள ஆற்றில் குடும்பத்துடன் விளக்கேற்றி உங்களுக்கு பிடித்த கடவுளை வேண்டிக் கொண்டு விளக்கு விட்டு வழிபடுவது மிகவும் சிறப்பு. உங்கள் குடும்பம் நன்கு வளர எனது ஆடி பதினெட்டு வாழ்த்துகள். திருச்சிற்றம்பலம். கே. மகாலிங்கம் ஐயர், அரகண்டநல்லூர்.